Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் குறைஞ்ச இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ரெண்டு விதமான லட்டு ரெசிபி. ரெண்டுமே வறுத்த வேர்க்கடலை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டே ரெண்டு பொருட்கள் வச்சு செய்யக்கூடிய வேர்க்கடலை லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு பண்ணுறதுக்கு ஒரு கப் வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ரவை பதத்தில் இருக்கணும், ரொம்ப அரைஞ்சிடக்கூடாது. இதோடவே விதைகள் நீக்கிய பேரிச்சம்பழம் முக்கால் கப் அளவு இருக்குது. ரொம்ப அரைச்சிடாமல் பல்ஸ் மோடில் ஒன்று அல்லது ரெண்டு சுற்று ஓட விட்டு எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து வரணும். டேட்ஸுக்கு பதிலாக அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். வேர்க்கடலையிலையும் நிறைய எண்ணெய் விட்டு வரும். நெய் எதுவும் சேர்க்க வேண்டிய தேவையில்லை, அழகாக உருண்டை பிடிக்க வந்துடும். அதிகமாக அரைச்சிட்டிங்கன்னா சொதசொதன்னு ஆயிரும். ரவா பாத்துலேயே அரைச்சி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை இருந்துன்னா சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது லட்டு ஓட்ஸ் வேர்க்கடலை வச்சு செய்ய போகிறோம். இதுவும் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ஓட்ஸ் நல்ல வாசனை வர வரைக்கும் குறைவான தீயில வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல வாசனை வந்து வறுப்பட்டதும் வேற பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அதே பேனில் ஒன்று அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் எள். எள் பொரிஞ்சு வர ஆரம்பிச்சதுமே தீயை ஆஃப் பண்ணிட்டு கலந்து விட்டுக்கோங்க, பொரிஞ்சிரும். இதையும் வேற பாத்திரத்துக்கு தனியாக மாற்றி வச்சிருங்க. ஓட்ஸ் ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடவே வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை ஒரு கப் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இனிப்பு டேஸ்ட்டுக்காக அரை கப் பேரிச்சம்பழம், இதோடவே அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்து பல்ஸ் மோடில் ஒன்று அல்லது ரெண்டு சுற்று ஓட விட்டு எடுத்துக்கோங்க. கையில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடிக்க வரணும். ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இதோடவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த எள் ஒரு டேபிள் ஸ்பூன். இடையிடையே கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஓட்ஸ் சேர்த்துருக்கிறதால நெய் சேர்த்தா நல்லாயிருக்கும். ஒன்று அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக உருண்டை பிடிக்க வரும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக முழுசும் டேட்ஸ் அல்லது டேட்ஸுக்கு பதிலாக முழுசும் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே உருண்டை பிடிக்க வந்துடும். தேவைப்பட்டால் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.